வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைக்கு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்திலே இப்போ அரசாங்க அதிபருடைய கருத்துக்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்திகளை மாவட்ட செயலகத்தினுடைய ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கிறது. நான் வழமை போல் அந்த ஊடகப் பிரிவின் தகவல்களை எங்களுடைய சொந்தங்களுக்கும் தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே நடமாடும் சேவை ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க அதிபர் கூறியிருக்கிறார். அதாவது சிரேஷ்ட பிரஜைகளின் உடலியல் மற்றும் உளவியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நடமாடும் சேவை என அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கிறார். முதியோர்களுக்கான தேசிய செயலகத்தின் ஏற்பாட்டிலே கரவெட்டி பிரதேச செயலகத்தில் பிரதேசத்தில் நடைபெறவுள்ள முதியோருக்கான மருத்துவ முகாம் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரின் அதிபர் திருவாளர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் இன்றைய தினம், அதாவது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசாங்க அதிபர் அலுவலகத்திலே நடைபெற்றிருக்கிறது. அந்த நடைபெற்ற போது அரசாங்க அதிபர் கருத்து தெரிவிக்கையில் கூறியிருக்கிறார், ஒரு குழந்தை பிறந்தது முதல் முதியவராகும் வரை அரசாங்கம் பல உத்தியோகத்தர்களை நியமித்து சேவையாற்றி வருவதாக, நிச்சயமாக குழந்தை ஒன்று பிறந்து அது முதியவராகின்ற வரைக்கும் அவர்களை அவர்களை அவர்களுக்கு சேவையாற்றுவதற்கு அரசாங்கம் பல உத்தியோகத்தர்களை நியமித்து சேவையாற்றி வருவதாகவும், கிளீன் ஸ்ரீலங்கா செயற்றிட்ட நடமாடும் சேவைகளை மேற்கொண்டதன் மூலமாக கிராமிய மக்களுக்கு இவ் நடமாடும் சேவை தேவைப்பாடு உடையதாக காணப்படுவதாகவும், அறுபது வயதினை பூர்த்தி செய்த சிரேஷ்ட பிரஜைகளின் உடலியல் மற்றும் உளவியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதனை நோக்கமாக கொண்டு சுகாதார பிரிவானது சமுதாய அமைப்புகளின் பங்கு பெற்றுதலின் மூலம் பொருளாதார, உடல் மற்றும் உளவியல் ரீதியான நலிவுற்ற முதியோர் சமுதாயத்தினருக்கு அவர்கள் வசிக்கும் இடத்துக்கே சென்று, அவர்கள் எங்களை தேடி வரவில்லை, அவர்களை நாங்களே தேடிச் சென்று இடத்துக்கே சென்று உயர்தரத்திலான ஒரு சுகாதார சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு இந்த மருத்துவ முகாம் ஒன்று நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார் எங்களுடைய அரசாங்க அதிபர். மேலும் இவ் நடமாடும் சேவை இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும், முதலாம் நாள் படுக்கையில் உள்ள முதியவர்கள் வீட்டுக்கு சென்று மருத்துவம் பார்த்து ஒரு மாதத்துக்கான தேவையான மருந்துகளை வழங்குதல் எனவும், இரண்டாம் நாள் நிகழ்வாக பொது மண்டபத்தில் மருத்துவ முகாம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த பிரதேசத்திலே ஒரு பொது முகாம் அமைத்து அங்கே வருகிற அவர்கள் நடமாடி திரியக்கூடிய முதியோர்கள் வந்து தங்களுடைய நோய்களை காட்டலாம். ஆனால் படுக்கையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் படுக்கையில் இருக்கின்ற இடத்துக்கே சென்று அவர்களுக்கு மருந்து மருத்துவம் செய்து ஒரு மாதத்துக்கான மருந்துகளை வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இம்மருத்துவ முகாம் நெல்லியடி மத்திய கல்லூரியில் பிப்ரவரி நெல்லியடி மத்திய கல்லூரி இருக்கிறது. அந்த மத்திய கல்லூரியில் பிப்ரவரி மாதம், அதாவது மாசி மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதிகளில் நடைபெற தீர்மானிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த நடமாடும் சேவையில் தொற்றா நோய்கள், கண், காது, மூக்கு தொடர்பான நோய்கள் மற்றும் எலும்பியல் மருத்துவம் போன்ற மருத்துவ பரிசோதனைகள் நடாத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எங்களுடைய அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கிறார். இக்கலந்துரையாடலில் நடமாடும் சேவையில் பங்கு பெற்ற உள்ள மருத்துவர்கள், தாதியர்கள், உதவியாளர்கள் எண்ணிக்கைகள், அந்த உதவியாளர்கள் எண்ணிக்கைகள், மருந்தகத்தின் மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கான ஒழுங்குகள், வாகன ஒழுங்குகள் மற்றும் முதியோர் சங்கம் மற்றும் கிராமிய சங்கங்களின் பங்களிப்புகளை பெற்றுக்கொள்ளல், ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பதற்கான ஏற்பாடுகள் போன்றன தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொன்று ஒவ்வொன்று அணுவாக ஒவ்வொன்றுக்கும் உரிய விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது அரசாங்க அதிபர் ஊடாக. இக்கலந்துரையாடலில் கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் எஸ் பிரிந்திகா, பிரதேச வைத்திய அதிகாரி திரு we Kamalanathan, தொற்றா நோய் தடுப்பு வைத்திய அதிகாரி திரு இளங்கோ ஞானியார், வைத்தியர் எஸ் குணநாதன், யாழ் போதனா வைத்தியசாலை பிரதிநிதி வைத்தியர் we Shanmugaraja, Karavetti பிரதேச செயலாளர், கரவெட்டி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், பிரதேச மட்ட முதியோர் சங்க தலைவர் மற்றும் மாவட்ட பிரதேச செயலக முதியோர் உரிமைகள் மேம்பாட்டு உத்தியோகத்தர்கள் மற்றும் சமூக சேவைகள் உத்தியோகத்தர்கள் என என பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் இது ஒரு நல்ல ஒரு சேவை, நடமாடும் சேவை முதியோர்களுக்கான. அதிலும் படுக்கையில் இருக்கின்ற முதியோர்களை வீடு தேடி சென்று அவர்களுக்கான அந்த நடமாடும் சேவை செய்வது ஒரு மகத்தான சேவையாக கருதப்படுகிறது. இது எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே யாழ் மாவட்ட அரச அதிபர் ஊடாக நடைபெறுவதில் எங்களுக்கும் பெருமை. ஆகையினால் இதை அனைத்து முதியோர்களும் சென்று அந்த அதில் பயனடைய வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் யாழ் மாவட்டத்தினுடைய ஊடகப் பிரிவின் செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.